வணக்கம். மூவேந்திர மீடியாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு நியூஸ் சேனலும் வராதப்ப மூவேந்திர மீடியா மட்டும்தான் எங்களுக்காக வந்து உயிர் கொடுத்துச்சு. இந்த பொதுமக்களுக்காக வந்து உயிர் கொடுத்த மீடியானா மூவேந்திர மீடியா. அதனால் தினேஸ்வரனுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி செலுத்திக்கிறோம். அதுக்கடுத்து ஜெயக்குமார் சார், அவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது. ஒரு அண்ணனால் எங்களுக்கு தெரிஞ்சு அவர் இவ்வளோ தூரம் வந்து வரலைன்னா இந்த ஊரே இல்லை, இந்த சின்னடப்பு கிராமன்றதே நேரம் அழிஞ்சு போயிருக்கும். அதனால் அந்த ஜெயக்குமார் சாருக்கு நான் ரொம்ப நன்றி செலுத்திக்கிறேன். எங்கள் ஊர் மக்கள் ஒற்றுமையால் நாங்கள் இப்போ ஒரு வெற்றி பெற்றிருக்கோம். அதனால நாங்கள் அடுத்த கட்ட முயற்சி பண்ணுவோம். அதுக்காக நான் நன்றி செலுத்திக்கிறேன்.
Dinesh Mallar Pandiyar TV, Moovendar TV. அவர் வந்து கொட்டுற மழையில் கூட ரெண்டு குழந்தை, கை குழந்தை, அந்த குழந்தைய கூட மோட்ரு பைக்கில் கொண்டு வந்து அந்த குழந்தைகளுக்கு இந்த வீர மல்லர் உடைய வீரம் வரணுன்றதுக்காக எங்களோட கொண்டு வந்து எங்களோட வச்சு தன் பிள்ளைகளை மனைவியை எல்லாத்தையுமே மழையிலேயே கூட்டிகிட்டு வந்தார். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு எங்களுக்கு. தம்பிக்கும் அந்த தம்பியை அந்த குடும்பத்துக்கு எங்கள் கிராமத்து சார்பில் நன்றி.
சார் ஐயம்மாள், இந்த சின்னடப்புக்கு இந்த ஜெயக்குமார் அண்ணனை கொண்டு வந்தவரே தினேஷ் அண்ணன். அது வரைக்கும் அவங்க ஜெயக்குமார் அண்ணன் யாருன்னே நம்மளுக்கு தெரியாது. இந்த சின்னடப்பு பொதுமக்கள் என்னை காப்பாற்றி இன்னைக்கு இருக்க வைக்கிறது தினேஷ் அண்ணனுக்கும் ஜெயக்குமார் அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறோம். எங்கள் உடன் பிறந்த சகோதரனா அவரை ரொம்ப நாங்கள் பார்க்குறோம். எங்கே கூப்பிட்டாலும் அவருக்காண்டி நாங்கள் உயிரை கொடுக்க கூட தேவேந்திர குல இருக்கிற தாய்மார்கள் எல்லாருமே நாங்கள் தயாராக இருக்கோம். மிக்க நன்றி.
மீடியா காட்டி என்னுடைய உடன் பிறந்த தம்பி, என் தம்பி தான் இந்த உலகத்துக்கு எங்களை பூரா இந்த சின்னடப்பா திரும்பி பார்க்க வச்சது இந்த மீடியா டிவி தான், மூவேந்திர சேனல். அது என் தம்பி தினேஷ். என் தினேஷுக்கு மிக்க மிக்க நன்றி. என் மனமார்ந்த என்னுடைய குல தெய்வங்கள் அத்தனையும் எங்களை காப்பாற்றுனது என் தம்பி தினேஷ் தான். ஆனால் தொடர்ந்து இது மீடியாவில் போட்டுகிட்டே இருந்திருப்பாங்க எங்கள் தெய்வேந்திர குல வேளாளரை. நாங்கள் எவ்வளவு அடி முட்டாளாக இருந்தோம்ன்றதை எங்களை வெளி கொண்டு வந்தது என் தம்பி தினேஷ் தான்.
அதை விட இந்த இடத்துல இன்னும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த மூவேந்தர் மீடியான்னு ஒன்றை வச்சுக்கிட்டு இந்த தினேஷ் அந்த பைக்கை வச்சுக்கிட்டு வாரான், அவன் சுற்றுறான், அவனோட நிலைமை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதனால் சொல்கிறது, நம்மளை வந்து கேவலப்படுத்துகிற சேனல்கள் நிறையா இருக்குது, இருந்துட்டு போட்டோம். ஆனால் நம்ம உரிமைக்காகவும் உணர்வுக்காகவும் குரல் கொடுக்குற இந்த சேனலை நம்ம மிகப்பெரிய ஒரு டிவி சேனலாக, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பத்திரிகை ஊடகமாக மாற்றணுங்கிறது தான் என்னோட ஒரே கோரிக்கை.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
வணக்கம். அதாவது நம் தேவேந்திர குல வேளாண் சமூக மக்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் நம்மளோட மூவேந்தர் மீடியா பாண்டி டிவியில் தொடர்ந்து நம்ம ஒளிபரப்பிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு என்ன குடும்ப சூழலில் எவ்வளோ நம்ம பொருளாதார நெருக்கடியில் இருந்தாலும் இந்த மக்களோட கஷ்டத்தில் நம்ம பங்கெடுத்துக்கணும். அவங்கள்ட்ட என்ன நடக்குது அப்படின்றத வெளில கொண்டு போகணும், நம்ம தொடர்ந்து கொண்டு போகிறோம். மூவேந்தர் மீடியா பாண்டி டிவி இந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கு அப்படின்றத மக்கள்கிட்டே கேட்கலாம். உங்களோட கருத்தை நீங்கள் சொல்லலாங்க.
மீடியா காட்டி என்னுடைய உடன் பிறந்த தம்பி, என் தம்பி தான் இந்த உலகத்துக்கு எங்களை பூரா அந்த சின்னடப்பை திரும்பி பார்க்க வச்சது இந்த மீடியா டிவி தான், மூவேந்திர சேனல். அது என் தம்பி தினேஷ். என் தினேஷுக்கு மிக்க மிக்க நன்றி. என் மனமார்ந்த என்னுடைய குல தெய்வங்களை அத்தனையும் எங்களை காப்பாற்றுனது என் தம்பி தினேஷ் தான். ஆனால் தொடர்ந்து இது மீடியாவில் போட்டுகிட்டே இருந்திருப்பாங்க எங்கள் தேவேந்திர குல வேளாளரை. நாங்கள் எவ்வளவு அடிமுட்டாளாக இருந்தோம்ன்றதை எங்களை வெளிக்கொண்டு வந்தது என் தம்பி தினேஷ் தான். ஆனால் இந்த சின்னடப்பு பொதுமக்கள் சார்பாக இந்த மீடியானால் எங்களை எத்தனை பேரும் எங்களை வெளிக்காட்டின உயிர் தப்பிச்சது காரணம் இந்த மீடியா தான். என் தம்பி தினேஷுக்கு மனமார்ந்த நன்றி.
Dinesh Mallar Pandiyar TV, Moovendar TV. அவர் வந்து கொட்டுற மழையில் கூட ரெண்டு குழந்தை, கை குழந்தை, அந்த குழந்தைய கூட மோட்ரு பைக்கில் கொண்டு வந்து அந்த குழந்தைகளுக்கு இந்த வீர மல்லர் உடைய வீரம் வரணுன்றதுக்காக எங்களோட கொண்டு வந்து எங்களோட வச்சு தன் பிள்ளைகளை மனைவியை எல்லாத்தையுமே மழையிலேயே கூட்டிகிட்டு வந்தார். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு எங்களுக்கு. இந்த தம்பிக்கும் அந்த தம்பியை அந்த குடும்பத்துக்கு எங்கள் கிராமத்து சார்பில் நன்றியான வணக்கம்.
சின்ன உடைப்பு மக்களோட போராட்டத்தில் என்னோட சார்பாக இது வரைக்கும் கலந்துக்கிட்டு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து என்னோட மனைவி. ஹாய் சொல்லு. அவர் வந்து என் புள்ள. மக்களோட மக்களை என்னோட மகன் இளையாலும் அங்கே இருக்கிறாரு, அதையும் காட்டுறேன் பாருங்க. அந்த கத்துறாரு இளையவர் 4-5 மாதம்தான் ஆகுது. அவரும் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. அவங்க தான் என்னோட மனைவி. இவர் என்னோட குழந்தை எல்லாத்தையும் தெரியும்னு நினைக்கிறேன்.
கவர் பண்ணியாச்சு, அங்கேயும் இங்கேயும் கவர் பண்ணிட்டேன்.
ம் ம் இந்த ஒரே நிமிஷம்
இது நாங்கள் ஒரு இருட்டுக்குள்ளே கிடந்தது மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த வீடியோ இல்லைன்னா நாங்கள் இல்லை. வந்த போலீஸ் வந்து எங்களை என்ன ஏதுன்னு தெரியாமல் அடித்து துன்புறுத்தி குமிச்சிருப்பாங்க. இந்த வீடியோ வரவும் தான் எங்களுக்கு உயிர் உண்டாயிருக்கு, இல்லைன்னா இல்லை உயிரே வந்திருக்கு. வீடியோ இல்லைன்னா.
அமைச்சரிடம் போய் வந்து நாங்கள் ரொம்ப அழுகையும் கண்ணீருமா தான் இருந்தோம். ரொம்ப அழுகையும் கண்ணீருமா தான் இருந்தோம். நான் வந்து இறங்கையில் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னத்தை நம்ம இப்படிலாம் பேசிட்டாங்க, ஒரு அமைச்சர் ஒரு பொறுப்பு இல்லாத மாதிரி பேசிட்டாங்களே, நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி மனசே ஒரு கலங்கலாத்தே வந்து இறங்குனா.
அதுக்கு அடுத்த முடிவு கீழே இறங்கி நிற்கையிலே சொல்லிட்டாங்க. தம்பி ஜெயக்குமார் வந்து பேசுகிறதாக சொல்லிட்டாங்க. அப்போது கீழே உக்காந்து நம்ம ஊர் மக்கள் எல்லாருமே சாவடிக்கிட்ட உட்காந்து அமைதியாக பேச்சு முடிவெடுத்தோம். விடியவே போராட்டம் செய்தோம். நல்ல முடிவுக்கு ரெடி பண்ணுவோம்ப்பா, நீங்கள் எதுவும் சங்கடப்பட வேணாம்னு சொன்னாங்க. இந்த மீடியாவும் நல்லபடியாக எடுத்து வெளியிட்டாங்க. என் இனம் சொந்தங்கள் எங்கெங்கே தெய்வேந்திர மக்கள் அனைவரும் தெய்வம் அவங்கெல்லாம் அனைத்து போராட்டமும் எங்களுக்கு ரொம்ப எழுச்சியாகவும் இருந்தது. இதை நடத்தி முன்வழி நடத்திய தம்பி ஜெயக்குமாருக்கு எங்கள் இறுதி வரையும் என் உயிர் மூச்சு இருக்கும் வரையும் நாங்கள் ரொம்ப நன்றி செலுத்துவோம். அவங்க எங்கே கூப்பிட்டாலுமே அவங்களுடைய போராட்டத்தில் நானும் ஒருத்தியாக இருந்து நான் போராடுவேன். வெற்றி வேற போராடுவோம். இந்த தினேஷ் தம்பிக்கு நன்றி. இனியும் எங்களுடைய கருத்துக்கள் நான் பக்கத்தில் இடம் கொடுத்து அந்த இது அமைய வரையும் இந்த போராட்டம் நீடிக்கும்.
முதல் தினேஷ் அண்ணன் மூவேந்தர் சேனலுக்கு மொத மொத வணக்கம். எங்கள் நன்றி கடமையை தெரிவிக்கணும். இப்போ தினேஷ் அண்ணனுக்கு தான் மூவேந்தர் சேனலுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். என்னை ஒட்டிய சொந்தம் வந்த என் ரத்தம் எங்கெங்கேயோ இருந்து வந்தீங்க. என் ரத்தம் இவ்வளோ சொந்தம் எனக்கு இருக்குன்னு தெரியவே தெரியாது. என்னை நம்பி என்னை நைட்டும் பகலுமா சாப்பிட்டும் சாப்பிடாம இவ்வளோ கொட்டுற மழையில எனக்காக உயிர் கொடுத்த வந்த என் ரத்தங்களுக்கு என் சொந்தத்துக்கு உங்கள் கால் தொட்டு நான் கும்பிடணும். எனக்கு நீங்கள் உங்களுக்கு எங்கே கூப்பிட்டாலும் நாங்கள் எங்களை வர தயாராக இருக்கோம். எங்கள் கிராமத்து சார்பாக உங்கள் பாதம் தொட்டு வணங்குறோம். எங்கள் நன்றி. போதும்.
வணக்கம். மூவேந்திர மீடியாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு நியூஸ் சேனலும் வராதப்ப மூவேந்திர மீடியா மட்டும்தான் எங்களுக்காக வந்து உயிர் கொடுத்துச்சு. இந்த பொதுமக்களுக்காக வந்து உயிர் கொடுத்த மீடியானா மூவேந்திர மீடியா. அதனால் தினேசனுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி செலுத்திக்கிறோம். அதுக்கடுத்து ஜெயக்குமார் சார், அவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது. ஒரு அண்ணனால் எங்களுக்கு தெரிஞ்சு அவர் இவ்வளோ தூரம் வந்து வரலைன்னா இந்த ஊரே இல்லை, இந்த சின்னடப்பு கிராமன்றதே நேரம் அழிஞ்சு போயிருக்கும். அதனால் அந்த ஜெயக்குமார் சாருக்கு நான் ரொம்ப நன்றி செலுத்திக்கிறேன். எங்கள் ஊர் மக்கள் ஒற்றுமையால் நாங்கள் இப்போ ஒரு வெற்றி பெற்றிருக்கோம். அதனால நாங்கள் அடுத்த கட்ட முயற்சி பண்ணுவோம். அதுக்காக நாங்கள் நன்றி செலுத்திக்கிறோம்.
ஆர் ஐயம்மாள். இந்த சின்னடப்புக்கு இந்த ஜெயக்குமார் அண்ணனை கொண்டு வந்தவரே தினேஷ் அண்ணன். அது வரைக்கும் அவங்க ஜெயக்குமார் அண்ணன் யாருன்னே நம்மளுக்கு தெரியாது. இந்த சின்னடப்பு பொதுமக்கள் என்னை காப்பாற்றி இன்னைக்கு இருக்க வைக்கிறது தினேஷ் அண்ணனுக்கும் ஜெயக்குமார் அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறோம். எங்கள் உடன் பிறந்த சகோதரனா அவரை ரொம்ப நாங்கள் பார்க்குறோம். எங்கே கூப்பிட்டாலும் அவருக்காண்டி நாங்கள் உயிரை கொடுக்க கூட தேவேந்திர குல இருக்கிற தாய்மார்கள் எல்லாருமே நாங்கள் தயாராக இருக்கார். மிக்க நன்றி.
எங்கள் ஆரம்பத்தில் எங்களுக்கு வந்து கை கொடுத்து வந்து இங்கிலாந்து சார் அவர் என் அண்ணன், அவர் வந்து எங்களுக்கு தோழனாக இருந்து எங்களுக்கு தோள் கொடுத்து நான் கடைசி வரைக்கும் இந்த இதை நான் நிறைவேற்றி தரேன்னு சொல்லிட்டு இது நாள் வரைக்கும் தோள் கொடுத்தது அவர் தான். நாங்களும் 6 மாதமும் நாங்களும் ஒரு 6 மாதமும் ஏழாயிரக்கில் கலெக்டரு விஓ ஆர்ஐஓ எங்கெங்கேயோ நாங்கள் போய் வந்தோம். எங்களுக்கு வெற்றி தாரம் தாரம்னு சொல்லிட்டு எல்லாமே ஏமாற்றமாக ஆகி போச்சு. இன்றைக்கி வந்து இந்த ஆசையை பண்ணி நல்லபடியாக வைங்க. நீங்கள் வெற்றி அண்ணனுக்கு நன்றி, வணக்கம்.
அண்ணன் கிராமத்து எங்களுக்கு சார்பாக சின்னடப்பு பூரா பேத்தும் மக்களை அனைத்தையும் வழி நடத்திய சென்ற கணேசனனுக்கு மிக்க நன்றி. மனமார்ந்த மிக்க மிக்க மனமார்ந்த நன்றி. அதை விட எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அவனியாபுரத்தைச் சேர்ந்த இங்கிலாப் மாமா அவர்கள் வழக்கறிஞர் எங்களுக்கு உறுதுணையாக நைட்டு பார்க்காம இரவு பார்க்காம அனைவரும் பொதுமக்களுடைய 6 மாதமாக பொம்பளை பிள்ளைங்க நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்டாக இருங்க, நம்ம கரெக்டாக வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வழி நடத்திய சென்ற மாமா இங்கிலாப் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்பாக மல்லத்தி சார்பாக மிக்க நன்றி.
எங்கே போனாலும் பின்னாடியே கூட்டி போய் நான் அந்த 6 மாதம் காலமும் நான் பெண்களாக இருந்து நானும் சுப்புலட்சுமி எங்கே போனாலும் நாங்கள் கை கொடுத்து அவங்க அவரோட போராடி நாங்கள் கை கொடுத்து அவர் எங்கே குலைச்சாலுமே நாங்கள் 2 பேரும் மீண்டும் மீண்டும் அவர் தோழனா கூடயே இருந்து எங்கள் குறையில்லையெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லி நாங்கள் மீண்டும் மீண்டும் 2 பேருமே எங்கேயுமே போனாலும் போய் போய் நாங்கள் நன்றி நல்லா செஞ்சு கேட்டதுக்கு அவங்க அவங்க வர சொல்கிறதுக்கெல்லாம் நாங்கள் அங்கேயும் போய் எல்லாமே போனோம். சுப்புலட்சுமிக்கு, மெயின் இங்கிலாந்து அண்ணனுக்கு, இல்லை
இங்கிலாப் விஜய்,
அது தெரியும்.
விஜயனுக்கு, அண்ணன் அந்த எல்லா பேத்துக்கும், சேகுமார் அண்ணனுக்கு,
ராஜா ஜெயக்குமார் அண்ணன்.
தினேஷ்,
தினேஷ் அண்ணனுக்கு நன்றி, வணக்கம். ஆமாம்.
அதை விட இந்த இடத்துல இன்னும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த மூவேந்தர் மீடியான்னு ஒன்றை வச்சுக்கிட்டு இந்த தினேஷ் அந்த பைக்கை வச்சுக்கிட்டு வாரான், அவன் சுற்றுறான், அவனோட நிலைமை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதனால் நாங்கள் மகாசபை சார்பில் வர இன்னும் ஒரு மாத காலத்துக்குள்ளே அனைத்து குடும்பர்கள் ஒரு கூட்டம் ஒன்று நடத்த போகிறோம். அந்த குடும்பர்கள் கூட்டத்தில் அனைத்து ஊர்லேருந்தும் ஒரு நிதி வசூல் பண்ணி இந்த மீடியாவுக்கு கொடுத்து இதை மிகப்பெரிய ஒரு மீடியாவாக மாற்றணுங்கிறது என்னோடய முடிவு. அதுக்கான நான் வேலையை ஆரம்பிக்கிறேன். முதல் கட்டமாக வந்து அந்த போராட்டத்தில் ஒவ்வொரு ஊரோட பங்களிப்பும் வரப்போகுது. அந்த ஊர் பங்களிப்பில் எவ்வளவு பணத்தை சேர்க்குறோமோ அந்த மொத்த பணத்தையும் இந்த மீடியாவுக்கு கொடுத்து இதை மிகப்பெரிய சேனலாக, டிவி சேனலாக மாற்றணுங்கிறது தான் என்னோடய ஆசை. அதை எப்போ நான் கூட்டம் ஆரம்பிக்கிறதுன்னு சொல்கிறேன். எல்லா ஊர் குடும்பர்களும் அவங்கவுங்க தேவையான கணிசமான தொகையை நாங்களாம் பெரிய தொகையை கொடுக்கறதுக்கே எங்கள் ஊரில் நாங்கள் நாட்டாமைகள் எல்லாத்துட்டையும் பேச போகிறோம். இதை நமக்கான ஒரு என்ன சொல்கிறது, நம்மளை வந்து கேவலப்படுத்துகிற சேனல்கள் நிறையா இருக்குது, இருந்துட்டு போட்டோம். ஆனால் நம்ம உரிமைக்காகவும் உணர்வுக்காகவும் குரல் கொடுக்குற இந்த சேனலை நம்ம மிகப்பெரிய ஒரு டிவி சேனலாக, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பத்திரிகை ஊடகமாக மாற்றணுங்கிறது தான் என்னோட ஒரே கோரிக்கை. நன்றி.
கண்டிப்பாண்ணா.
பயப்படாத.
ஆ கண்டிப்பா.
என்கிட்ட அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கிராமத்துலேருந்து இந்த நோட்டீஸ் வந்ததுலேருந்தே குழப்பவாதிகளாகவே இருந்தாங்க. இப்போ இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக வந்திருக்காங்க. எங்களுக்கு அதுக்கு ரொம்ப உதவி பண்ணின கிராமத்தில் கூட்டம் போட்டு இந்த உறுப்பினர்கள் அனைவரும், மாமா இன்குலாப்பு, அவனியாபுரத்தை சேர்ந்த விஜயன், ஹைகோர்ட்டில் வேலை பார்க்குறாரு விஜயன், மருத எங்கள் ஊரில் வக்கீலாக இருக்கிற மருத வீரன், ஊர் குடும்பனார் நாட்டாமை மலராஜன் அவர்கள், காலாடி சக்திவேல் அவர்கள், இவங்க எல்லாரும் எங்களுக்கு பெருவுதவி.
மருதவீரன் வழக்கறிஞர் காலாடி.
அதை விட மகளிர் குழு உறுப்பினராக ஒரு 6-7 பேரை போட்டிருந்தோம். அந்த பெண்களுக்கும் சேர்த்து எங்கள் கிராமத்தின் சார்பாக அனைத்து மகளிர் குழு சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஏய் ஊட ஊட போவாயேன்பா.
கைதுட்டா நம்ம தட்டு தனியா ஒன்று.
வாங்க வாங்க, வாங்க.